அக்கா இன்னும் ஒரு வாரம் இருந்துட்டு போகக்கூடாதா? நாளைக்கே அவசியமாக போய் ஆகணுமாக்கா ஊருக்கு? ஆமாண்டி, அவருக்கு ஆஃபீஸ்க்கு போகணும்ல. ஒரு வாரம் தான் லீவ் கேட்டு பர்மிஷன் வாங்கியிருக்கிறாரு. இதுக்கு மேலே லீவ் எடுத்தா நல்லா இருக்காதுடி, போயே ஆகணும், வேற வழி இல்லை. எல்லாம் சரிதான்க்கா, ஆனால் நீயே பல வருஷம் கழிச்சு தான் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கிற. அப்போ எனக்கு உன் கூட இருக்கணும்னு ஆசையாக இருக்கும்ல, அதுக்காக தான்க்கா கேட்டேன். பேசாம மாமாவையும் அத்தையையும் அமுச்சு விட்டுரு. மாமாய்க்கு அத்தை சமைச்சு தந்துட போகிறாங்க, நீயும் பசங்களும் இங்கே இருந்துடலாம்ல. இது என் மாமியார் காரி சமைச்சு போடுமா? அடிப்போடி நீ வேற, அது ஒரு துரும்பு கூட தள்ளி வைக்காது. அதுவும் இல்லாமல் என் புருஷனுக்கு நான் இல்லைன்னா வேலை ஓடாது. அதனால நான் இன்னொரு நாள் வரேன்டி. இப்போதைக்கு நான் போகிறேன் நாளைக்கு, சரியா? இன்னொரு நாள் வரேன் கண்டிப்பா. சரிக்கா, உன் விருப்பப்படி பண்ணு. ஆனா முன்ன மாதிரி அப்படியே எங்கேயும் வராம இருந்துடாதக்கா, அடிக்கடி வா, சரியா? சரிடி, அங்க பாரு சந்தோஷ் வந்து நிக்கிறான். வாப்பா சந்தோஷ், வா. என்ன அங்கே நின்றுட்டு இருக்க, வாப்பா.
நந்தினி எப்படிக்கா இருக்கா? அவளை பத்தி கேட்கலான்னு தான் வந்தேன். இப்போ பரவாயில்லையா? அவளுக்கு பெயின் கம்மியா இருக்கா?
ஆ அது பரவாயில்ல சந்தோஷ், இப்போ கால் வலி கம்மியாயிருக்கு அவளுக்கு. முன்னாடி தான் கொஞ்சம் வலிச்சதுன்னு சொன்னா, இப்போ கம்மியாயிருக்கு. அந்த சுளுக்கு பேண்டு போட்டு விட்டுருக்கோம் காலில். நீ அவகிட்ட பேசலையா? நீ வேணா போய் பேசு போ. அதான் போய் பேசு சந்தோஷ்.
இல்ல இல்ல வேணா அர்ச்சனாக்கா, வேணா புஷ்பாக்கா, நான் அவகிட்ட பேசல. நான் போய் பேச போய் தேவையில்லாம அவ டென்ஷன் ஆவா. அவ நிம்மதியா தூங்கட்டோம்க்கா, இருக்கட்டும். அவ நல்லா இருக்கால, எனக்கு அது போதும். அது என்ன ஏதுன்னு கேட்கலான்னு தான் வந்தேன்க்கா. நான் போயிட்டு வரேன்க்கா.
சந்தோஷ் நில்லு ஒரு நிமிஷம்.
சொல்லுங்கக்கா.
உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனையை சீக்கிரமா பேசி முடிச்சிருப்பா சந்தோஷ். யாராவது ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகலாம்ல. ரெண்டு பேருமே வீம்பு பிடிச்சிக்கிட்டு இப்படி பேசாம இருந்தீங்கன்னா நல்லாவா இருக்கும் சொல்லு?
அக்கா நான் பேச தயாராக தான்க்கா இருக்கிறேன். நிறைய டைம் அவகிட்ட முயற்சி பண்ணி பேசவும் செஞ்சேன். ஆனா எல்லாமே சண்டையில தான்க்கா போய் முடிஞ்சுது. இன்னைக்கு கூட பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் மதியானம் வெளியே போனாங்களேன்னு பின்னாடி சும்மா தான் போனேன். ஆனா அதுலயும் சண்டை ஆயிடுச்சு. கடைசியில அவளை தான் நான் திட்டுற மாதிரி ஆகி போயிடுச்சுக்கா. எது என் நேரம் இப்படி இருக்கா, இல்ல அவ நேரம் அப்படி இருக்கான்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுக்கா. எது எப்படி பேசினாலும் அது சண்டையில தான்க்கா போய் முடியுது. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுக்கா. எனக்கு என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியலக்கா. ரொம்ப பயமா இருக்கு எனக்கு வேற.
சரிப்பா சந்தோஷ், நீ எதுவும் வருத்தப்படாத சரியா? அது சரியாயிடும்பா, சின்ன பொண்ணு தானே, கொஞ்சம் பேசி புரிய வச்சுக்கலாம். நீ கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லாம் சரியாயிடும்.
ஆ கண்டிப்பாக்கா, எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு, எல்லாம் சீக்கிரமா சரியாயிடும்னு. சரிங்கக்கா, அப்ப நான் வரேன். குட் நைட்க்கா. குட் நைட் அர்ச்சனாக்கா, போயிட்டு வரேன்.
சே சந்தோஷ் ரொம்ப வேதனையோட போறான்க்கா, பாக்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குல்ல. நல்ல பையன்டி இவன். நந்தினி ஏன் தான் சண்டை போடுறான்னு தெரியல. விடிச்சது பேசி பார்ப்போம் நந்தினி கிட்ட. ஆ சரிக்கா.
தூக்கமும் வர மாட்டேங்குது, கால் வலியும் குறைய மாட்டேங்குது. நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஆனால் இது எல்லாத்த விட இந்த சந்தோஷ் பேசுனது தான் எனக்கு கஷ்டமா இருக்குது. இந்த ஆளு ஏன் இப்படி பேசுறான், சும்மா சும்மா திட்டுறான் என்ன. இன்னைக்கு ரோடுன்னு கூட பார்க்காம என்ன பஜாரின்னு கத்துறான். அப்படியே எனக்கு கடுப்பாயிடுச்சு. இந்த ஆளை போய் நான் ஏன் தான் love பண்ணேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு அடிபட்டதை விட மணிக்கு அப்படி ஆயிடுச்சேன்ற கோவத்துல தான் அந்த கார்காரனை அந்த திட்டு திட்டிக்கிட்டு இருந்தேன். என்னால் ஓட முடிஞ்சிருந்ததுன்னா குட்டு குட்டுன்னு ஓடி போய் அவன் சொக்காவை பிடிச்சி அடிச்சிருப்பேன். அதை பண்ண சொல்லி தான் இந்த சந்தோஷம் நான் கேட்டேன். அதுக்கு அந்த ஆளு என்னை பிடிச்சி திட்டி விட்டுட்டான். அவன் தங்கச்சிக்கு அடிபட்டுருச்சுன்னு தானே நான் அவ்வளோ கோவத்துல பேசிக்கிட்டு இருந்தேன். அது கூட புரிஞ்சுக்காம என்ன பஜாரி அது இதுன்னு திட்டிட்டான். ஐயோ கடவுளே, இதெல்லாம் போய் நான் யார்கிட்டயாவது சொன்னா கூட நம்ப மாட்டாங்க. சந்தோஷா இப்படி பண்ணான்னு என்னையே பிடிச்சி திருப்பி கேட்பாங்க.
நான் என்னதான் பண்ண போறேன்னு எனக்கே ஒன்றும் புரியல. அந்தாலும் சைலண்டாக இருந்துக்கிட்டு என்னை போட்டு நல்லா டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான். எனக்கு இந்த மாதிரியெல்லாம் ஒரு மணி ரெண்டு மணிக்கு உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? சந்தோஷமா நிம்மதியாக தானே இருந்தேன் நான். எப்போ இந்த லவ்வுன்னு விழுந்தனோ அப்பத்துலேருந்து பிடிச்சது எனக்கு ஏழ்ரை. இல்லை இல்லை, எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, எனக்கு இதெல்லாம் செட்டும் ஆகாது. நான் ஏற்கனவே டிசைட் பண்ண மாதிரி சந்தோஷம் நம்ம பிரேக்கப் பண்ணணும்னு எடுத்த முடிவு தான் கரெக்டான முடிவு. அதை தான் நம்ம செய்யணும்.
ஏன் தான் எனக்கு மட்டும் எல்லாம் தப்பு தப்பா நடந்துகிட்டு இருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. போற போக்க பார்த்தா நந்தினி என்னை ஃபுல்லா வெறுத்துருவா போல இருக்கு. நான் என்ன பண்ணி எப்படி அவளை சமாதானப்படுத்த போறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒருவேளை அவன் என்கிட்ட வந்து நான் உன்னை பிரேக்கப் பண்ண போறேன், இதோட உனக்கு எனக்கும் செட் ஆகாதுன்னு என்னை பிரிஞ்சுட்டான்னா நான் என்ன பண்ணுவேன்? ஏற்கனவே மணிக்கிட்ட என்னை பிரேக்கப் பண்ண போறேன்னு சொல்லியிருக்கிறா அவ. இதை என்கிட்ட வந்து சொன்னா அவ்வளவுதான், நான் என்ன ஆவனே தெரியாது. தயவு செஞ்சு அப்படி மட்டும் ஒரு மோசமான முடிவை எடுத்துறாத நந்தினி, என்னால தாங்க முடியாது.
கை எரியுது. பகலெல்லாம் பரவாயில்லையா இருந்துச்சு, இப்போ போய் இப்படி எரியுது. நல்ல வேளை வலது கையில் அடிபடலை, இல்லைன்னா நம்மளுக்கு சாப்பிட்றது கஷ்டமாயிட்டு இருக்கோம்ல. கடவுளே, நல்ல வேளை நான் தப்பிச்சேன். ம் ஆனால் அந்த வண்டிக்காரனை சும்மா விடக்கூடாது. அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டார்ல, அவனை ஒரு வழி பண்ணிடுவாங்க, விடவே கூடாது. எப்படி டிரைவ் பண்ணி என் கை காலை உடைக்க பார்த்தான் அவன் நாய். இப்பெல்லாம் ஏதாவது ஒன்று தப்பாக நடந்துக்கிட்டே இருக்குது. என்னத்த பண்ணுறது? என்னமோ போ, ராகுல் காயத்ரி கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, அது போதும். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறாங்க, அது போதும் நம்மளுக்கு. அப்படியே நந்தினியும் அண்ணனும் சந்தோஷமா இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும் பழையபடி. ஏன் அந்த இப்படி சண்டை போடுறாங்கன்னு தெரியல. இந்த அண்ணன் ரொம்ப ஓவரா பேசுறான் இப்பெல்லாம். என்னத்த பண்றது, ரோடுன்னு கூட பார்க்காம அவளை இஷ்டத்துக்கு திட்டிட்டான். அவள் அழுதுகிட்டே வர வீட்டுக்கு போயிட்டான். அண்ணன் அதுக்கப்புறம் அவகிட்ட பேசினானான்னு கூட தெரியல. காலையில கேட்போம். ஆனா எப்படி இருந்தாலும் ராகுல் காயத்ரி ஒன்னா சேர்ந்த மாதிரி சந்தோஷ் அண்ணனும் நந்தினியும் சீக்கிரமா ஒன்னா சேர்ந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆமா, நம்ம தான் என்ன பண்ண போறோம்னு தெரியல. இப்படியே சிங்கிளா சுத்திக்கிட்டு இருக்கோமே, இது நல்லதுக்கே இல்லை. நானும் இந்த மனோஜை தேடாத இடம் இல்லை, அவனை தேடி கண்டுபிடிக்கவே முடியல. அவன் திரும்பி வந்தாலோ நல்லா இருக்கும்ல. ஆனா திரும்பி வருவானான்னு தான் தெரியலையே. ஒருவேளை அந்த ராகுல் சொன்ன மாதிரி மனோஜுக்கு ஏதாவது கல்யாணம் ஆயிருந்ததுன்னா, ஏன்னா மனோஜுக்கும் அண்ணனுக்கும் ஒரே வயசு தானே, அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா என் நிலைமை என்ன ஆகுறது? ராகுல் சொன்ன மாதிரி நான் முட்டாள்தனமா தான் இருக்கிறேனோ, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா மனோஜுக்கு கல்யாணமும் ஆயிருக்கலாம், இல்லைன்னா அவன் வேற ஏதாவது பொண்ணை love கூட பண்ணிட்டு இருந்திருக்கலாம். நம்ம என்னடான்னா சின்ன வயசுல அவன் என்னை பிடிக்கும்னு சொன்னதுக்காக இன்னும் அவனையே நினச்சிக்கிட்டு இருக்கோம். அவன் அப்படி இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லையே. நம்ம தான் முட்டாள்தனமா இருக்கிறோமா?
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. வேணாண்டி மணி, நம்ம இதெல்லாம் யோசிச்சு இதுக்குள்ள விழ வேணாம். நம்ம எப்பவுமே சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். அதாவது நடக்கிறது நடக்கட்டும், எல்லாத்துக்கும் கடவுள் பார்த்துப்பான்னு விட்டுட்டு இருக்க வேண்டியதுதான். ஏற்கனவே கையில வேற அடிபட்டு இருக்குது, என் மூளை நிறைய யோசிக்க கூடாது. தூங்குடி மணி. நைட்ல இப்படி நல்லபடியா தூங்கி ஏந்துக்கணும். அப்பதான் காலையில எதனா நம்மளுக்கு பிரச்சனை வந்ததுன்னா அதை நம்மளால சமாளிக்க முடியும். இல்லை நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணணும்னாலும் அதுக்கு நம்மளுக்கு ஒரு கட்ஸ் வேணும். எல்லாத்துக்கும் இந்த தூக்கம்தான் முக்கியம். அதே மாதிரி சோறும் முக்கியம். நல்லா சாப்பிட்டோம், இப்போ நல்லபடியா தூங்குவோம்.
அக்கா என்னக்கா விஷயம்? எதுக்கு இப்படி தர தரன்னு இழுத்துன்னு வந்த என்ன?
ஏண்டி நான் என்ன பேச போறேன்னு உனக்கு தெரியாதா?
சந்தோஷ பத்தி பேச போறியா? ஐயோ அக்கா விட்டுறேன்க்கா, இப்பதானே புஷ்பாக்கா பேசிச்சு, இப்ப நீயும் ஸ்டார்ட் பண்ணாத, தயவு செஞ்சு விட்டுரு. நான் அக்கா கிட்ட ப்ராமிஸ் பண்ண மாதிரி நான் போய் பேசுறேன் அந்த ஆள்கிட்ட, விடு.
நீ முதல்ல அந்த ஆளு இந்த ஆளுன்னுலாம் பேசாதடி நந்தினி, கொஞ்சம் மரியாதை கொடுத்து தான் பழக அவருக்கு.
பா உடனே கரெக்ட் பண்ண வந்துருவீங்களே. சரி அவர்கிட்ட நான் பேசுறேன் அப்புறமா, போதுமா?
இந்த ஆட்டிடியூடை தான் மாத்திக்கன்னு சொல்றது. கொஞ்சம் சாஃப்டா பேசி பழகு நந்தினி. இந்த மாதிரி ரூடா இருக்காத, சட்டு சட்டுன்னு பேசாத, கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்க.
என்னக்கா நீ கூட என்ன இப்படி சொல்ற? அம்மாவும் அப்படி சொல்லி தான் திட்டுறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாரும்?
நீ கொஞ்சம் சாஃப்டா பேசணும் நந்தினி, அதுக்காக தான் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆயிரம் தான் இருந்தாலும் சந்தோஷம் உன்னை விட மூணு வயசு பெரிய வண்டி, அதுக்காவது நீ மரியாதை கொடுக்கணும். நீ கொஞ்சம் அவங்க இவங்க இல்லை அவரு இவருன்னு சொல்லிடு. சும்மா அவன் இவன் அந்தாள் இந்தாளுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காது. எங்க முன்னாடியும் அதையே சொல்ற, அது நல்லா இருக்காதுடி நந்தினி. ஒரு மரியாதை இருக்கணும்ல
சரிக்கா, ஆனா நான் சும்மாலாம் இப்படி பேச கிடையாது. நான் என்ன முன்னாடியெல்லாம் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன். எனக்குள்ள ஒரு கோவம் இருக்குது, அதனாலதான் வார்த்தையெல்லாம் அப்படி வருது. அதை கூட புரிஞ்சுக்க மாட்டீங்க. சரி விடுங்க, நான் எதுவும் சொல்றதுக்கு விருப்பம் இல்லை எனக்கு.
நந்தினி. எனக்கு உன் கோவம் புரியுதுடி, அவன் மேலேயும் மிஸ்டேக் இருக்குது. ஆனா அதுக்குன்னு நீ ரொம்ப பண்றடி அநியாயத்துக்கு, ரொம்ப ரூடா பேசுறடி. நீ அவன் உன்கிட்ட பேச வந்தாலே அப்படியே மூஞ்சி திருப்பிக்கிட்டு போயிடுற, எதையாவது ஒன்று சொல்லிடுற. அந்த புள்ள ரொம்ப மனசு உடஞ்சு போகுதுடி. நேற்று கூட நைட்டு உன்னை பார்க்கறதுக்காக வந்தான் தெரியுமா, நீ எப்படி இருக்கன்னு கேட்டுட்டு போனான். பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்ததுடி. அப்படியே அப்படியே ஒரு மாதிரி பாவமா நின்றுக்கிட்டு இருந்தாண்டி பார்க்கறதுக்கு.
என்னக்கா சொல்ற? நேற்று நைட்டு இங்கே வந்தாரா?
ஆமாண்டி, நேற்று நைட்டு வந்து உனக்கு கால்வலி எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு போனான். பரவாயில்லப்பா தூங்குறாப்பா அப்படின்னு சொன்னோம் நாங்கள். நேரில் போய் பேசிப்பான்னு தான் சொன்னோம். ஆனால் வேணாம், என் மேலே கோவப்படுவா, அவள் நிம்மதியாக தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான்டி. ரொம்ப உடஞ்சி பேசினான்டி. அதனால தாண்டி நானும் சொல்கிறேன், ப்ளீஸ் டி அவன்கிட்ட போய் பேசிடி.
சரிக்கா நான் பேசுறேன், நான் ஒன்றும் பேச மாட்டேன்னு சொல்லலையே. என்ன பேசினாலும் சண்டையில தான்க்கா போய் முடியுது. அதனால தான் கொஞ்ச நாள் தள்ளி இருக்கலான்னு பார்த்தேன். ஆனால் யாரும் விட மாட்டீங்களே. நீங்களும் புரிஞ்சிக்க மாட்டீங்க, அவரும் புரிஞ்சிக்க மாட்டுறாரு.
ஏ அதெல்லாம் ரொம்ப தப்புடி. பிரச்சனையெல்லாம் உடனே பேசி தீர்த்துடணும். நீ சண்டை கூட போடு சந்தோஷ் கிட்ட, ஆனால் இந்த தள்ளி நிற்கிறங்கிற வார்த்தையெல்லாம் சொல்லாத, தயவு செஞ்சு சொல்லாத. உனக்கு தெரியாது, சந்தோஷ் மாதிரி ஒரு பையன் கிடைக்கிறதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் நந்தினி. நீ அதை புரியாம நீ பேசுற, அவன் மதிப்பு தெரியாம நீ பண்ணிக்கிட்டு இருக்க. அதனால தான் நீ இந்த மாதிரி எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க.
என்னக்கா நீ இப்படி பேசுற? அப்போ சந்தோஷத்தை தாண்டி நான் எதையுமே யோசிக்க கூடாதா? சந்தோஷ் என்ன தப்பு பண்ணாலும் என்ன பேசினாலும் நான் பொறுத்து போகணுமா?
பாருடி, சந்தோஷ் மேல தப்பே இல்லைன்னுலாம் நான் சொல்லலை. சில பல தப்புகள் எல்லாம் இருக்க தான் செய்யுது. நீ தான் அதெல்லாம் பக்குவமா பேசி அவனுக்கு புரிய வைக்கணும். சும்மா இதுக்கெல்லாம் குறை சொல்லாதீங்க, நான் இப்படித்தான் அப்படிங்கிறத நீ புரிய வை, அவ்வளவுதான். அதை புரிஞ்சுக்கக்கூடிய ஆள் தானே சந்தோஷ். அப்படியே சட்டு சட்டுன்னு பேசுற ஆள் கிடையாது. ஒரு ரொம்ப பொறுமையான பையன்டி, அதனால அவன் புரிஞ்சுப்பான். நீ தாண்டி பேசி அவனை புரிய வச்சு எப்படியாவது அவன் கூட பேசி சேர்ந்துருடி. சந்தோஷ் கிட்ட இருக்கிற குறைய மட்டுமே பார்த்து அவனை பிரிய போறேன், அவனை விட்டு தள்ளி நிற்க போறேன், பிரேக்கப் பண்ண போறேன்றதெல்லாம் நீ பேசாத இன்னொரு தடவை. அதெல்லாம் ரொம்ப பெரிய டிசிஷன் நந்தினி. சந்தோஷ் மாதிரி ஒரு தங்கமான பையன்லாம் இந்த காலத்துல ரொம்ப பொக்கிஷம்டி. நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க. அவன்கிட்ட இருக்கிற நிறைய பாரு, நீ அதை தானே love பண்ண, குறையெல்லாம் உனக்கு இப்போ அவன்கிட்ட பழக பழக தானே தெரிஞ்சுது. அதெல்லாம் நீ அவன்கிட்ட பொறுமையாக பேசி பேசி சரி பண்ணிடுடி. அதே மாதிரி நீ ரொம்ப பர்ஃபெக்டெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். உன்கிட்ட நிறைய குறை இருக்கு. அவன் சந்தோஷ் கிட்ட பாதி இருக்குதுன்னா உன்கிட்ட மீதி இருக்குது. அதை அவன் சரி பண்ணுவான். இப்படிதான் லைஃப் போகும். ஏன் நம்ம புஷ்பாக்கா இல்லை, புஷ்பாக்கா love பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. love பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க கடைசி வரைக்கும் அவங்க சந்தோஷமாவே இருக்கணும்னு நினச்சி தானே கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம மாமாவை பார்த்தல, மாமா எவ்வளோ குறை சொல்லியிருக்கிறாரு, திட்டிருக்கிறாரு, எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்காரு நம்ம அக்காவை. ஆனால் அக்கா இன்னமும் அங்கேயே தானடி இருக்குது. அவரை அனுசரித்து போயிட்டு அவரை நல்லபடியாக தானடி பார்த்துக்குது. அவங்க அம்மாவையும் சேர்த்து நல்லபடியாக பார்த்துக்குது இல்லடி. அக்கா நினச்சிருந்தா எப்பயோ எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி வந்திருக்கலாம்ல, இல்லை மாமாவை திருப்பி அதட்டி பேசியிருக்கலாம்ல. ஆனால் அதெல்லாம் பண்ணாங்களா? இல்லை இல்லை, அவங்களுக்குள்ள இருக்கிற love எல்லாம் தாண்டி அவங்க இது வரைக்கும் ஒன்றா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ மாமா அக்காவை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அக்காவுக்கு சப்போர்ட்டிவாக நிற்கிறாரு. அப்படி தாண்டி லைஃப் போகும். நீ அதை புரிஞ்சுக்கணும்டி. அதுக்காக தான் உங்ககிட்ட இவ்வளோ பேசுகிறேன். சொல்றது புரியுதாடி? போய் சந்தோஷ் கிட்ட பேசு. ராகுல் காயத்ரிக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வச்சோமோ அதே மாதிரி உனக்கும் சந்தோஷ்க்கும் கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அது அப்பா அம்மா ரொம்ப கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க. ப்ளீஸ் டி, யார் கனவையும் கலைச்சிடாதடி. தயவு செஞ்சு போய் சந்தோஷ் கிட்ட பேசுடி. நீ ஏதோ ரூடெல்லாம் பேசாதடி, நல்லா பொறுமையாக சாஃப்டாக பேசு சரியா? சந்தோஷ் மேலே உள்ளுக்குள்ளே உனக்கு கோவம் இருந்தாலும் எல்லாத்தையும் மறந்துரு. அவன் உன்னை எந்த அளவுக்கு சின்சியராக love பண்ணுறான்னு உனக்கு நல்லா தெரியும். அந்த லவ்வை மட்டும் பார்த்து நீ அவன்கிட்ட பேசுடி, ப்ளீஸ் டி.
சரிக்கா சரி, நான் சந்தோஷ் கிட்ட பேசுகிறேன். நீ விடு, நீ எதுக்கு இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்க, நீ ஃப்ரீயாக விடு.
ஏன் இவ்வளோ பேசுகிறேன்னா என் தங்கச்சி அவளுக்கு கிடைச்சிருக்கிற நல்ல வாழ்க்கையை விட்டுறக்கூடாதுன்றதுக்காக பேசிக்கிட்டு இருக்கேன். சந்தோஷ் மாதிரி உன்னை நல்ல பையனை நீ பிரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ அவனோட சேர்ந்து சந்தோஷமா வாழும்டி, அவ்வளவுதான். அதுதான் என் ஆசை, எங்கள் எல்லாரோட ஆசையும். நானும் கார்த்தி மாமாவும் கூட தானே love பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் எங்களுக்குள்ள சண்டை இல்லாமலாம் இல்லடி நந்தினி, குறையெல்லாம் இல்லாமல் இல்லை. கார்த்தி மாமாவை பற்றி உனக்கு தெரியல, வேலை வேலைன்னு வேலையிலே தான் கட்டிக்கிட்டு அழுவார். என்னை எங்கேயுமே கூட்டிகிட்டு போனதில்லை. அதெல்லாம் எனக்கு உள்ளேயும் நிறைய ஏக்கம், நிறைய கவலை எல்லாமே இருந்ததுடி. அதெல்லாம் நாளடைவில் அதெல்லாம் சரியாயிடுச்சு. இப்போ மாமா அப்படி கிடையாது. எங்கேயாவது என்னை கூட்டிட்டு போறாரு, எனக்கு பிடிச்ச மாதிரி செய்யறாரு, நிறைய விஷயங்கள் பண்றாரு. வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டு இருந்த மனுஷன் இப்போ அப்படியே மாறிட்டாருடி. எல்லாமே அப்படிதான் சரியாயிரும். அதுக்குன்னு love எல்லாம் இல்லாம இல்லை, அப்பயும் அந்த love இருந்தது, இப்பவும் அதே love தான் இருக்குது எங்களுக்குள்ள. அதை தான் நான் உங்ககிட்ட சொல்ல சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்றேன், வேற ஒன்றும் இல்லைம்மா.
சரிக்கா கண்டிப்பா, நீ இவ்வளோ சொல்லியிருக்கிற, இதுக்கு மேலே நான் கேட்காம இருப்பேனா? நான் சந்தோஷ் கிட்ட போய் பேசுகிறேன்க்கா. முடிஞ்ச அளவுக்கு ப்ராப்ளமை சால்வ் பண்ணிக்கிறேன், பேசி சரி பண்ணிடுறேன்.
அவ்வளவே தாண்டி நந்தினி, எனக்கு இப்போதான் சந்தோஷமா இருக்குது. சரி சரி ஓடு, சந்தோஷ் கிட்ட போய் பேசு. எங்கேயாவது வெளியே கிளம்பி போயிட போறான், போய் பேசு போ.
இப்போவே தான் போய் பேசணுமா? ஏன் ஒரு சாயங்காலமாக போய் பேசக்கூடாதா?
சில விஷயத்தெல்லாம் நம்ம தள்ளி போடக்கூடாது, டக்குன்னு ஓடி போய் பேசுவோம் ஆள்கிட்ட போ.
சரிக்கா, அதை போறேன். நீ சொன்னதெல்லாம் சரிதான்க்கா. நீயும் மாமாவும் எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. குறைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறீங்க. அதே மாதிரி தான் புஷ்பாக்காவும் லோகு மாமாவும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா உங்க யாருக்கு நடுவுலையும் எந்த பொண்ணும் வரலையேக்கா. ஆனா எனக்கும் சந்தோஷுக்கும் நடுவுல ஒரு பொண்ணு வந்துட்டாளேக்கா. அந்த பொண்ணை வச்சு தானக்கா சந்தோஷ் என்னை அப்படி பேசினாரு. என்னை விட அவ தான் நல்லா இருக்கிறா, நான் இல்லைன்னா அவகிட்ட போயிடுவேன்னுலாம் சொன்னாரேக்கா. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் எப்படிக்கா என்னால நிம்மதியா இருக்க முடியும்? இதெல்லாம் நான் சொன்னா நீ என்னக்கா பண்ணுவ? இதெல்லாம் நீங்க எல்லாம் தாங்கிப்பீங்களாக்கா? அதனால தான் நான் சந்தோஷ் கிட்ட பேசாம ஒதுங்கி இருக்கிற டைம் வேணும்னு கேட்டது எல்லாத்துக்கும் ரீசன் அதுதான்க்கா. இப்போ என்னை இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி அனுப்புறீங்க. இதுக்கு மேலே என்னென்ன நடக்க போகுதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலக்கா. இருந்தாலும் நீ சொன்னங்கிறதுக்காக நான் கண்டிப்பாக போய் அவர்கிட்ட பேசுகிறேன்க்கா.
கடவுளே, சீக்கிரமா இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சுன்னா போதும். கொஞ்ச நாள் கழிச்சு அப்பா அம்மா கிட்ட பேசி இவங்க ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட் பண்ணி வச்சிடணும். இவங்க ரெண்டு பேருக்கும் சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வச்சாதான் சரிப்பட்டு வரும். அப்பா சொன்னதும் கரெக்ட் தான், கல்யாணம் பண்ணி வச்சிட்டா தான் கரெக்டா இருக்கும்.
சொல்லு நந்தினி, என்னமோ பேசணும்னு சொன்னியே, சொல்லு.
அது ஒன்றும் இல்லை, ரெண்டு பேருக்குள்ளேயும் நிறைய பிரச்சனை நடந்துருச்சு. சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கள் சொன்ன மாதிரி. அதான் அதெல்லாம் என்னென்னு ஒன்று ஒன்றா பேசி.
ஒரு நிமிஷம் இரு நந்தினி, ஃபோன் வைப்ரேட் ஆகுது, நான் என்னன்னு பார்த்து பேசிட்டு வரேன்.
ஆ சரி பேசுங்க. இதே நான் பண்ணியிருந்தா மரியாதை தெரியாதோ அது இதுன்னு கேட்டிருப்போம்.
ஹலோ,
ஹலோ சந்தோஷ், நான் சௌமி பேசுறேன்.
ஆ சொல்லு சௌமி.
கடவுளே, நீ என்னை வேணும்னே தான் சோதிக்கிற போல இருக்குது. சரி இப்போ நான் என்ன பண்ணுறது? இந்த இடத்த விட்டு கிளம்புறதா இல்லை இங்கேயே நிற்கவா?
சந்தோஷ் சந்தோஷ் ப்ளீஸ் சந்தோஷ், நீ என்னோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு வர முடியுமா? ப்ளீஸ் இப்பவே வர முடியுமா?
ஏய் நந்தினி, என்ன சொன்ன சௌமி? என்ன எதுக்கு நீ என்ன கூப்பிடுற?
<laughs> நீ ப்ளீஸ் சந்தோஷ், நீ நேர்ல வாயே, நான் சொல்றேன் <laughs> ப்ளீஸ்.
ஏய் ஏன் சௌமி அழுவுற? நீ என்ன விஷயம்னு சொல்லு, நான் உடனே வரேன்.
சந்தோஷ், நான் கீழே விழுந்து காலை உடைச்சுக்கிட்டேன் சந்தோஷ், என்னால வலி தாங்க முடியல, தயவு செஞ்சு நீ வாயேன் சந்தோஷ் ப்ளீஸ்.
ஐயோ என்ன சௌமி சொல்ற? எப்போ எப்படி ஆச்சு?
ப்ளீஸ் அதெல்லாம் நீ நேர்ல வாயேன், நான் சொல்றேன். ப்ளீஸ் சந்தோஷ், உடனே வா.
ஆ சரி சௌமி, இதோ வந்துடுறேன். நீ வை, நான் அடுத்து ஃபைவ் மினிட்ஸ்ல அங்க இருப்பேன்.
ஆம் சரி சந்தோஷ், சீக்கிரம் வா. பாய்.
ஆ பாய் சௌமி.
என்ன இவர் அஞ்சு நிமிஷத்துல அங்கே இருப்பேன்னு சொல்றாரு, அப்போ என்கிட்ட பேச மாட்டாரான்னு?
நந்தினி ஒரு எமர்ஜென்சி, நான் கிளம்புறேன், நம்ம அப்புறமா பேசலாம் சரியா?
அது எப்படி அவ கூப்பிட்டா உடனே நீ போயிடுவியா? நான் விட்டுருவேனா? இங்க பாருங்க சந்தோஷ், நான் எனக்கு இப்பவே உங்ககிட்ட பேசி ஆகணும். நீங்க இங்கே இருங்க.
ஒரு எமர்ஜென்சி நந்தினி, நான் கடகடன்னு போயிட்டு வந்துடுறேன். அவ கீழே விழுந்துட்டேன்னு சொல்றா, அதான் நான் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
இங்க பாருங்க சந்தோஷ், அவங்களுக்கு எதனா ஒண்ணுன்னா அவங்க பாத்துக்க போறாங்க. இத்தனை நாள் நீங்க எல்லாம் போய் பாத்துக்கிட்டு இருந்தீங்க இல்ல இல்ல இப்ப மட்டும் எதுக்கு அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டு இருக்காங்க? நீங்க எங்கேயும் போக தேவையில்ல, நீங்க இங்கே இருங்க, நான் உங்ககிட்ட பேசணும்.
சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிக்காத நந்தினி, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். என்ன ஃபோன் பண்ணி ஒருத்தவங்க கூப்பிடுறாங்கன்னா அங்க நான் போய் நிக்கணும், அதுதான் மரியாதை. நான் போயிட்டு வந்துடுறேன்.
இங்க பாருங்க, சும்மா என்ன சின்ன பொண்ணு அது இதெல்லாம் சொல்லி வெறுப்பேத்திட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு போனோன்னா போங்க, தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு உங்ககிட்ட போய் பேசணும்னு வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்? இதோட என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காதுங்க.
நம்ம எமர்ஜென்சி சுச்சுவேஷனும் போய் ஆகணும்னு சொல்றோம், அப்பயும் இவன் புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கான். இதனாலதான் இவ்வளவு சின்ன பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கேன். கொஞ்சமாவது புத்தி இருக்குதா பத்தியா? எப்படி ரூடா பேசிட்டு போகுது பாரு. கடவுளே, இந்த பொண்ணு இருக்குதே, என்ன இருக்க இருக்க ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டு இருக்கு.
ஜாலி, சந்தோஷ் வரேன்னு ஒத்துக்கிட்டான். நல்ல வேளை கால் வலின்னு ட்ராமா போட்டது நல்லதா போச்சு. உடனே வரேன்னு ஒத்துக்கிட்டானே.
இல்லைன்னா அவன் என் கூட வந்து இருக்கிறதுக்கெல்லாம் ஒத்துப்பானா? இன்னைக்கு ஃபுல்லாக அவனை இங்கேயே இருக்க வச்சிடணும், அவன் வீட்டுக்கே அனுப்பக்கூடாது. இந்த நாளை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு அவன் மனசை நல்லா கலைச்சி விட்டுறணும். நந்தினி இதோட அவன் திரும்பியே பார்க்கக்கூடாது, அந்த அளவுக்கு பண்ணிடணும். அவங்களுக்குள்ள சின்னதாக பிரச்சனை போய்கிட்டு இருக்குல்ல, சந்தோஷ் இன்னைக்கு வரட்டும், அது எல்லாத்தையும் ஊதி பெருசாக்கி நந்தினியை பார்த்தாலே வெறுப்பாகிற அளவுக்கு பண்ணி விட்டுடுறேன். சந்தோஷ், நீ எனக்கு மட்டும்தான் சந்தோஷ், உன்னை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன். ஏய், thank you so much for coming Santhosh, ரொம்ப ரொம்ப thanks.
ஏய், இதுல என்ன இருக்கு? உனக்கு முடியலன்னு சொன்ன நான் வந்திருக்கேன், அவ்வளவுதானே.
இல்லை, நான் கூப்பிட்டதும் எதுவும் சொல்லாமல் வந்திருக்கல, அதுக்காக தான்ப்பா thanks சொன்னேன்.
இருக்கட்டும் சௌமி, இப்போ உனக்கு கால் வலி எப்படி இருக்கு?
அதான் நீ வந்துட்டல சந்தோஷ், இனிமேல் எனக்கு சரியாயிடும்.
என்ன சொல்ற நீ?
இல்லை, உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது வலி தெரிய மாட்டேங்குதா, பெட்டரா இருக்கு, அதை தான் அப்படி சொன்னேன்.
அப்படியா, சரி. ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்தியா?
ஆ, அதெல்லாம் போயிட்டு வந்துட்டேன் சந்தோஷ். பெயின் கில்லர் போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் அந்த ஸ்ப்ரே கொடுத்தாங்க, அப்பப்போ எடுத்து அடிச்சுக்கிறேன் ரொம்ப வலி வரும்போது.
ஆ சரி சரி. ஆமா, என்ன வீட்டில் யாரும் இல்லை, நீ மட்டும் தான் இருக்க?
அதான் சொன்னேனேப்பா, அம்மா அப்பாலாம் பெங்களூர்ல தான் இருக்காங்க, அவங்களும் இங்கே வரல. இங்கே எங்கள் வீட்டில் நான் மட்டும் தான் இருக்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இங்கே தங்கிட்டு இருக்காங்க, இங்கே தங்கி வேலை செய்கிறாங்க, பேயிங் கெஸ்ட் மாதிரி.
ஓ அப்படியா. ஆமா, எப்படி உன்னால அப்பா அம்மாவால பிரிஞ்சு தனியா இருக்க முடியுது? உனக்கு கஷ்டமா இல்லையா அவங்கள பிரிஞ்சு இருக்கிறது?
<laughs> இதில் என்ன இருக்கு, நம்ம என்ன குழந்தையா அம்மா அப்பா இல்லைன்னா அழுவுறதுக்கு? அவங்க அங்கே இருக்கிறாங்க, நாம இங்கே இருக்கிறோம், அவ்வளவுதானே.
என்ன நீ இவ்வளோ ஈஸியா சொல்ற? என்னாலலாம் என் அப்பா அம்மா இல்லாம ஒரு நாள் இருக்க முடியாது.
<laughs> என்ன சந்தோஷ், நீ சின்ன குழந்தை மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நீ கொஞ்சம் கூட மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்க.
என்னமோ போ சாமி, எனக்கு என் அம்மா அப்பா எல்லாம் விட்டுட்டு இருக்க முடியாது. அன்னைக்கு ஒரு நாள் அப்படிதான் என் அப்பா என்ன தெரியுமா சொன்னாரு, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீ உன் பொண்டாட்டியோட தனியா போயிடணும்னு சொல்லிட்டாரு. எனக்கு அப்படியே ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு தெரியுமா, அழ வர்ற அளவுக்கும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்பா கிட்ட பேசி சொல்லிட்டேன், இந்த மாதிரி என்னாலலாம் எங்கேயும் போக முடியாதுப்பா, நான் கடைசி வரைக்கும் உங்க கூட தான் இருப்பேன்னு சொன்னேன். அப்பா சரின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் தான் எனக்கு மூச்சே வந்த மாதிரி இருந்தது.
How sweet. நீ ஏன் சந்தோஷ் இப்படி இருக்கிற? ரொம்ப ஸ்வீட்டான பர்சன் சந்தோஷ், நீ ரொம்ப ரொம்ப நல்லவனா இருக்கிற. நீ கொஞ்சம் கூட சேஞ்சே ஆகல தெரியுமா? அதுதான் எனக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயமே.
<laughs> Thank you Soumi. சரி, அப்ப நான் கிளம்புற டைம் ஆயிட்டே இருக்கு. சரியா, நீ இப்ப பெட்டரா இருக்கல்ல, நான் இப்ப கிளம்புறேன்னா எனக்கு நிறைய வேலை இருக்கு.
ஏய் என்ன சந்தோஷ் சட்டுன்னு போறேன்னு சொல்ற? நீங்க இருப்பேன்னு நினைச்சி நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். என்ன சந்தோஷ் ப்ளீஸ் போவாத.
ஏன் இங்கிருந்து நான் என்ன பண்ண போறேன்? எனக்கு நிறைய வேலை இருக்கு, முக்கியமான ஒரு வேலையை வேற விட்டுட்டு வந்திருக்கேன். அது போய் கண்டிப்பா நான் முடிச்சே ஆகணும். ப்ளீஸ் நான் கிளம்புறேனே.
என்ன சந்தோஷ் நீ இப்படி சொல்ற? எவ்வளோ வருஷம் ஆச்சு நீயும் நானும் இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்து. ப்ளீஸ் சந்தோஷ் எங்கேயும் போவாத. இன்னைக்கு ஒரு நாள் எனக்காக எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுட்டேன். ப்ளீஸ் நம்ம அப்படியே எங்கேயாச்சும் வெளியில போயிட்டு வந்துடலாம் சந்தோஷ். நான் இங்கே வந்தும் ரொம்ப நாள் ஆகுது, நான் எங்கேயுமே வெளியவும் போகல, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறேன். ப்ளீஸ் சந்தோஷ் எனக்காக இன்னைக்கு ஒரு நாள் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண.
ஏய், என்ன சௌமி நீ காலில் அடிபட்டிருக்குன்ற வெளியில போகணுன்ற, அதே மாதிரி இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா நான் இங்க உன் கூட இருந்து என்ன பண்ண போறேன்? அப்படி என்ன பேச போறோம் சொல்லு? நான் கிளம்புறேனே.
அடிபட்டிருந்தாலும் வெளியே வரணும்னு நினைக்கிறேன்னா அதோட இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுக்க சந்தோஷ். எனக்கு இங்கே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது ஒரு மாதிரி இருக்குது. டெய்லி ஆஃபீஸ் போயிடுவேன், எனக்கு பெருசாக தனியாக இருக்கிற ஃபீல் கிடைக்காது. ஆனால் இப்போ தனியாக இருக்கேன்னா அது ஒரு மாதிரி இருக்குது, கூட ஃப்ரெண்ட்ஸும் இல்லை. ப்ளீஸ் சந்தோஷ் புரிஞ்சிக்க, என் கூட வாயேன்.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ண ப்ளீஸ்.
ஏய், என்ன சௌமி நீ இப்படி பேசுற? ஐயோ ப்ளீஸ்லாம் நீ சொல்லாத. சரி நீ எங்க போகணும்னு சொல்லு, நான் உன்னை கூட்டிட்டு போறேன். ஆனா ஆஃப் டேக்குள்ள வந்துடலாம்னா, ஏன்னா ரொம்ப நேரம் என்னால எடுத்துக்க முடியாது, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. சரியா?
அப்போ என் கூட வெளியே வரதுக்கு ஓகேவா உனக்கு?
ஆ ஓகே, நீ அதை தானே கேட்ட.
Yes Santhosh, thank you so much. நான் கண்டிப்பாக ஆஃப் டேக்கு மேலே உன் டைம் எடுத்துக்க மாட்டேன். சரி நம்ம ஈஸியாக போகலாமா? அங்கே போயிட்டு நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சூப்பராக சாப்பிட்டு வரலாம்.
ஈசிஆர்ல இருக்க ரெஸ்டாரண்ட்ல தான் போய் சாப்பிடணுமா? இங்க எவ்வளோ ரெஸ்டாரண்ட் இருக்கு, அங்க வேணா நான் கூட்டிட்டு போறேனே. அங்கெல்லாம் போனா ஒரு நாள் ஆயிடுமா?
இல்லை, அங்கே எனக்கு ஃபேவரட்டாக ரெஸ்டாரண்ட்ஸ் நிறைய இருக்குது, அதனால தான் அங்கே போகலான்னு நினச்சேன். சரி விடு, இங்கே போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி அப்போ நான் போய் ரெடி ஆகி வந்துடுறேன். நீ இங்கே வெயிட் பண்ணு.
ஆ சரி. நீ பார்த்து உட்காரு, காலில் எதனா அடிபட்டுற போது, பார்த்து உட்காரு என்ன.
நான் சேஃபாக தான் சந்தோஷ் உட்காந்துருக்கேன், நீ வண்டி எடு.
ஆ சரி சௌமி. சௌமி இந்த ரெஸ்டாரண்ட்லேயே சாப்பிடலாம் என்ன, இங்கே ஃபுட்டெல்லாம் செம்மையா இருக்கும்.
ஆ சரி சந்தோஷ்.
பார்க்கிங் பின்னாடி பக்கமா இருக்கு, பார்க் பண்ணிட்டு உள்ள போயிடலாம் சரியா?
ஆ சரி சந்தோஷ்.
ஏய் மச்சான் பாத்தியா, உன் ஆளோட ஆளு வேற ஆளோட வண்டியில போயின்னு இருக்கிறான். பார்த்தது மட்டும் இல்லை மச்சான், ஃபோட்டோ எடுத்திருக்கேன். இப்போ பாரு நந்தினிக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு விடுவேன். சூப்பர் மச்சான், நான் அதை தான் சொல்லலாம்னு நினைச்சேன். ஏய் இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதடா, வண்டியை பார்க் பண்ணிட்டு உள்ள வந்து இப்போ சாப்பிட வேற செய்வாங்கல்ல, அதையும் ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு விட்டுரு. பாரு இந்த ஃபோட்டோவாலேயே நந்தினி இவரை பிரேக்கப் பண்ணிடுவா. பிரேக்கப் பண்ணதுக்கு அப்புறம் நீயும் நந்தினியும் ஜாலியா ஜமாய் பண்ணலாம், அவளை ஈஸியா கவுத்தரலாம் நீனு. ஏ விட்றாதடா. சரிடா, நம்ம அவங்க கண்ணில் பற்றக்கூடாது, வராங்க பாரு, வா ஒளிஞ்சிக்கலாம். ஆ சரி மச்சான்.
ரொம்ப ரொம்ப thanks Santhosh. நான் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நீ வந்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என் மனசே. என் பேரண்ட்ஸ் கூட இருக்கிற மாதிரி ஃபீல் கொடுத்துருக்க சந்தோஷ். ரொம்ப ரொம்ப thanks Santhosh. என் வலியெல்லாம் மறந்துட்டேன் தெரியுமா நான். ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
ஏய் என்ன சௌமி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? Thanks எல்லாம் எதுக்கு? நான் உன் ஃப்ரெண்டு, உனக்காக இதெல்லாம் கூட பண்ண மாட்டேனா? நீ சாப்பிடு, பீட்சா சூடா சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும், சாப்பிடு.
ஆ சரி சந்தோஷ்.
டேய் என்னாச்சு, போட்டோ எடுத்தியா? எடுத்துட்டேன்டா, நந்தினிக்கு கூட அமிச்சிட்டேன். எப்படிடா எடுத்தா? அவங்க உன்னை பார்க்கலையா? அதெல்லாம் பார்க்கலடா, வாஷ்ரூம் போற மாதிரியே போயிட்டு அப்படியே ஃபோனை சைடில் வச்சு ஃபோட்டோ எடுத்துட்டேன். ரிட்டர்ன் வரும்போது இன்னொரு ஃபோட்டோ எடுத்தேன். அவ்வளோ ஆர்வமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, ஃபோட்டோ எடுக்கிறது கூட தெரியாம. இரு இரு, இப்போ வாட்ஸ்அப்பில் நந்தினிக்கு அனுப்பிச்சு விட்டுறேன். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு நந்தினிக்கும் சந்தோஷுக்கும் காதல் கதை. இனிமேல் நந்தினி எனக்கு மட்டும்தான். சூப்பர் மச்சான், வேற லெவலு.
என்கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை, ஆனா இவ கூட வெளியே போறதுக்கு மட்டும் நேரம் இருக்குதா?
ஏன் நந்தினி இங்க உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வீட்டுக்கு ஏன் வரவே இல்ல? ஏய் உன்னதானே கேக்குறேன், அப்படின்னு பாத்துனுக்குற போன்ல நீ. என்னடி? அண்ணன் ஐயோ சௌமியாவும் இருக்காளே. என்னடி நந்தினி என்ன இதெல்லாம்?
என்னன்னு உன் அண்ணன் கிட்ட போய் கேளுடி. உன் அண்ணனை தானே நீ போட்டோல பார்த்த. ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று பேசிட்டு போங்கன்னு சொன்னதுக்கு இல்ல இல்ல எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அது இருக்குது, எமர்ஜென்சி அப்படி இப்படின்னு ஓன்னா உன் அண்ணன். இப்ப பாரு இவ கூட உட்காந்து ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
ஏ அதாண்டி எனக்கும் ஒன்றும் புரியல, என்ன ஏதுன்னு அண்ணனுக்கு ஒரு ஃபோனை பண்ணி கேளுடி.
முதல்ல இந்த போட்டோலாம் உனக்கு அனுப்பிச்சது யாரு?
இப்ப போட்டோவை யார் அனுப்புனாங்கன்றது முக்கியமா, இல்ல உன் அண்ணன் என்கிட்ட போய் சொல்லிட்டு போயிருக்கிறானேங்கிறது முக்கியமா?
எல்லாம் முக்கியம் தாண்டி நந்தினி. நீ என்ன பண்ண, நீ ஃபர்ஸ்ட் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கேளு, அவன் எங்க இருக்கிறான் என்ன பண்றான்னு கேளு. அவன் உண்மை சொல்றானா பொய் சொல்றானான்னு பார்ப்போம். ஏன்னா ஏற்கனவே உன்கிட்ட அவளை பார்க்குறேன்னு தானடி சொல்லிட்டு போனதா நீ என்கிட்ட சொன்ன. ப்ளீஸ் டி, ஃபோன் பண்ணி பேசுடி.
ஏ உன் அண்ணன் என்கிட்ட அவளுக்கு காலில் அடிபட்டிருக்கு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு தான் ஓடினான். ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு போறேன்லாம் என்கிட்ட சொல்லல. எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க வேண்டியது தானே நான் அந்த மாதிரி வெளியே வந்திருக்கேன்னு. அப்ப சொல்லல, அது பொய்ன்னு தானே அர்த்தம். அந்த ஆள் வந்துருவான்ட்டு தானே நான் நம்பிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன், வரல. அப்ப அதுவே பெரிய பொய் தானே. சரிடி பரவாயில்ல, நீ சொன்னதையே நான் செய்யறேன். நீங்க எல்லாரும் சொன்னதை தானே இப்ப நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். பரவாயில்ல, இப்ப நீ சொன்னதை நான் செய்யறேன். உன் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பேசணும் அவ்வளவு தானே. இதோ ஃபோன் பண்ற பாரு. ஆனா உன் அண்ணன் பொய் தாண்டி சொல்லுவான், நீ வேணா பாரு. பாருடி, நீயே ஃபோன் பண்ணு, ஸ்பீக்கர்ல போட்டு போன. உன் அண்ணன் பேச ஆரம்பிச்சதும் நான் பேசுறேன். கண்டிப்பா உன் அண்ணன் பொய் தான் சொல்லுவான், அது நீ காது பட நல்லா கேட்டுரு. ஏன்னா இப்ப நான் தனியா உட்காந்து பேசி உன் அண்ணன் பொய் சொல்றதெல்லாம் நான் உன்கிட்ட சொன்னேன் ஏன் நீ நம்ப மாட்டேன். ஏன் அப்படி சொல்லியிருக்க மாட்டேருடி அண்ணன், இப்படி சொல்லியிருக்க மாட்டேருடி, நீ நீ என்னையே கன்வின்ஸ் பண்ணிடுவேன். நீங்க எல்லாம் என்ன அப்படி தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன பைத்தியக்காரி மாதிரி தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் என்ன சொல்றேன்னா நீயே கால் பண்ணு, நான் சொன்ன மாதிரி கால் பண்ணிட்டு ஸ்பீக்கர்ல போடு.
ஏ நந்தினி, என்னடி என்னமோ மாதிரி பேசுற? ப்ளீஸ் டி, நார்மலா பேசுடி.
நீ போன் பண்ணு மணி அமைதியா.
சரிடி, டென்ஷன் ஆகாத.
ஐயோ நந்தினி ஃபோன் பண்றாளே, அட்டன் பண்ணலாமா வேணாமா? ஐயோ அட்டன் பண்ணிடலாம், ஏற்கனவே நம்ம மேல பயங்கர கோவத்துல இருக்கிறா. ஆனா எங்க இருக்கன்னு கேட்டுட்டா நான் என்ன சொல்றது? ஏற்கனவே சௌமியாவை பார்க்க வீட்டுக்கு போறேன்னு சொன்னதுக்கே அப்படி கத்துனான். இப்போ அவ கூட ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். ஐயோ என்ன பண்றது? ஆனா அவ அதெல்லாம் கேட்க மாட்டா. நம்ம தைரியமா அட்டன் பண்ணுவோம்.
சந்தோஷ், ஃபோன் ரிங் அடிச்சுக்கிட்டே இருக்கு பாரு, அட்டன் பண்ணி பேசு.
ஆ பேசுறேன் பேசுறேன். ஹலோ
சந்தோஷ், எங்க இருக்கீங்க நீங்க?
ஐயோ கடவுளே, இவ என்ன எடுத்ததும் எங்க இருக்கீங்கன்னு கேக்குறா. கடவுளே, இப்ப நான் என்ன பண்றது? அவ கூட ரெஸ்டாரண்ட் வந்திருக்குன்னு சொன்னா பயங்கரமா கோவப்படுவாளே. ஐயோ கடவுளே, நான் என்ன பண்றது இப்ப? உண்மையை சொல்றதா பொய் சொல்றதான்னு புரியலையே எனக்கு.
சந்தோஷ் இருக்கீங்களா, கட் பண்ணிட்டீங்களா? எங்க இருக்கீங்கன்னு கேட்டேன்.
இருக்கு நந்தினி, சொல்லு.
என்ன சொல்லு சொல்லுன்னு இருக்கீங்க, எங்க இருக்கீங்கன்னு கேட்டேன்.
என்ன நந்தினி, உன்கிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன் சௌமியாக்கு காலில் அடிபட்டிருக்குன்னு. அதான் அவ வீட்டில தான் இருக்கேன். அவளை பார்த்துட்டு நான் வந்துடுறேன் வீட்டுக்கு.
அப்படியா, சரி. நீங்க போய் ஒன் ஹவருக்கு மேல இருக்குமே, இன்னுமா அங்கேயே இருக்கீங்க?
ஆமா நந்தினி, அவகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அவளை பேசி ரொம்ப நாள் ஆகுதுல, அதான் காலேஜ் டேஸை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்கோம். நான் சீக்கிரம் வந்துடுறேனே, வச்சிட்டுமா?
வச்சிருங்க.
கடவுளே தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு. நந்தினி என் மேல ரொம்ப கோவப்படக்கூடாதுன்றதுக்காக தான் நான் உண்மையை சொல்லாம விட்டேன். என்னை ப்ளீஸ் மன்னிச்சிரு.
போதுமா இந்த ப்ரூஃப் போதுமா உனக்கு? உன் அண்ணன் எவ்வளவு பச்சையா போய் சொல்றான்னு பார்த்தல்ல. என்கிட்ட அஞ்சு நிமிஷம் நின்று பேசுறதுக்கு அந்த அளவுக்கு டைம் இல்ல. அவளை கூட்டிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு சுத்துறான். ஏண்டி அது என்கிட்ட சொல்லிட்டு தான் போக வேண்டியது தானே, அவளை ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு போயிருக்கேன்னு. எதுக்கடி இவன் என்கிட்ட போய் சொன்னான் இப்ப?
அதான் எனக்கும் தெரியலடி.
உண்மையை சொல்லிட்டு போனா நான் என்ன கோவமாடி பட போறேன்? ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு வரேன்னு சொன்னா என்னால என்னடி சொல்ல முடியும்? போயிட்டு வாங்கன்னு தானே சொல்ல முடியும். அதுல நான் என்னடி அந்தால தப்பா நினைக்க போறேன், இல்ல சந்தேகப்பட போறேன்னா? இந்த மாதிரி எதுக்குடி போய் சொல்லணும்? கேவலமா அருவருப்பா இருக்குடி எனக்கு. என்னால முடியலடி மணி. உன் அண்ணன் என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றான்டி. எனக்கு எரிச்சலா வருது. என்கிட்ட எதுக்குடி போய் சொல்லிட்டு போனா அவன்? ஏன்டி போய் சொன்னா?
ஏ நந்தினி, அழாதடி ப்ளீஸ் டி.
அழாம எப்படி இருக்க முடியும்? உன் அண்ணன் ஏமாத்திட்டான்டி என்ன. உன் அண்ணன் என்கிட்டயே போய் சொல்லிட்டான். போடி.
ஏ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடி, தயவு செஞ்சு அழறத நிறுத்தடி ப்ளீஸ் டி.
விடுடி, இதோட நான் எல்லாத்தையும் விட்டுறதான் போறேன். இதுக்கு மேல உன் அண்ணனுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. இப்படி ஒரு போய் சொல்றவனை என்னால லைஃப் பார்ட்னரா ஏத்துக்க முடியாதுடி. உன் அண்ணனுக்கும் எனக்கும் எல்லாம் முடிஞ்சதுடி.